கேரளாவோட கொல்லம்ல அன்னைக்கு நைட்டு சித்தார்த்தனுக்கு என்ன ஆச்சுன்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சித்தார்த்தோடைய நண்பன் திவாகர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பாத்தீங்கன்னா தனியா கடைசி பஸ்ஸை பிடிச்சி ஏறி வராரு. ஸ்டாப்பிங்க்கு வந்த உடனே சித்தார்த்தன் பாத்தீங்கன்னா திவாகருக்கு ஃபோன் பண்ணி நான் ஸ்டாப்பிங்க்கு வந்துட்டேன்னு சொல்றாரு. ஸ்டாப்பிங்ல இறங்குற நேரம் பாத்தீங்கன்னா 10 மணி கிட்டத்தட்ட ஆகுது. திவாகர் பாத்தீங்கன்னா சித்தார்த்தன் கிட்ட நீ அங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்து கூட்டு வரேன்னு சொல்றாரு. சரின்னு பஸ் ஸ்டாப்லயே காத்திருந்த சித்தார்த்தனுக்கு பின்னாடி இருந்து வந்து ஒரு கை தொடுது. சித்தார்த்தன் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் திரும்பி பார்த்தான். அங்க இருந்தது வயசான ஒருத்தர். அந்த வயசானவர் சித்தார்த்தனை பார்த்து நீ என்ன பண்றீங்கன்னு கேக்குறாரு. இதுக்கு சித்தார்த்தனும் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்காக இந்த ஊருக்கு வந்தேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெரியவர் நானும் ஊருக்குள்ளதான் போறேன், நீயும் ஊருக்குள்ள போறதா என் கூட வா சொல்லிட்டு கூட்டு போறாரு. கொஞ்சம் கூட தயங்காம சித்தார்த்தும் அவர் கூடயே போறாரு. சித்தார்த்தன் அவரோட நண்பன் திவாகரனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா டவர் கிடைக்க மாட்டேங்குது. சித்தார்த்தன் பாத்தீங்கன்னா தூரமா எரியிற ஸ்ட்ரீட் லைட்டோட வெளிச்சத்தை பாக்குறான். ஸ்ட்ரீட் லைட் கிட்ட நெருங்கி போலாம் பார்த்த சித்தார்த்தனுக்கு என்னதான் கிட்ட போனாலும் ஸ்ட்ரீட் லைட்டை நெருங்க முடியல. ரொம்பவே பயத்துல இருந்த சித்தார்த்தன் அந்த வயசானவரை திரும்பி பார்க்கறான். ஆனா அந்த வயசானவர் அங்க இல்ல. சித்தார்த்தன் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த வயசானவரோட தோற்றமே பாத்தீங்கன்னா ரொம்பவே மாறி போயிருக்கு. அதை பார்த்து பயந்த சித்தார்த் பக்கத்துல இருந்த கோயிலுக்குள்ள போயிடுறான். வெளியே இருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கு. கோவிலுக்குள்ள இருந்து பார்த்த சித்தார்த்தனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். வெளியே இருந்து காப்பாத்துங்கன்ற சத்தம் மட்டும் தான் கேக்குதே தவிர அங்க எந்த ஒரு உருவமே இல்லை. இதையெல்லாம் பார்த்து பயந்து போன சித்தார்த் அவன் நண்பனுக்கு போன் பண்றான். நடந்த விஷயத்த சொன்ன சித்தார்த்துக்கு திவாகர் பாத்தீங்கன்னா நீ எக்காரணத்தை கொண்டு கோயிலை விட்டு வெளியே மட்டும் வராத சொல்லிட்டு நான் வந்துகிட்டே இருக்கேன்னு போனை வச்சிடறான். சித்தார்த்தன் பாத்தீங்கன்னா பயத்தோடய கோயிலுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கான். காலையில ஆன பிறகு ஊர் மக்கள்லாம் பாத்தீங்கன்னா சித்தார்த் கையில ஒரு போட்டோவையும் கொடுக்குறாங்க. இந்த போட்டோவை பார்த்த சித்தார்த்தனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சித்தார்த் நைட்டு பார்த்தவர் தான் இந்த போட்டோலையும் இருக்காரு. இவர் யாரு, என்ன, எதுக்காக பேயா மாறினார் சொல்லிட்டு கண்டிப்பா அடுத்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் உங்கள் சேன்.